என்ன பெத்த தகப்ப சாமி, என்ன காத்திருக்கும் கருப்பு சாமி. என்ன பெத்த தகப்ப சாமியே, என்ன காத்திருக்கும் கருப்பு சாமியே. ஐயனாரு அழகு சாமியே, உன் வேர்வையில பூக்கும் பூமியே. நித்திரையும் அறியாம நேரங்காலம் தெரியாம மாடாத்தான் நீ உழைச்ச அப்பா, நீ எனக்கென கரைஞ்சிட்டியே கஞ்சியில உப்பா. பள்ளிக்கூடம் போனதில்லை, பாடங்களும் படிச்சதில்லை, சீம வர படிக்க வச்ச அப்பா, நான் ஆளாகி வந்திருக்கேன் எங்க போன அப்பா. என்ன பெத்த தகப்ப சாமியே, என்ன காத்து நிற்கும் கருப்பு சாமியே. உன் விரல நான் புடிச்சி உன் நிழல நான் நடக்கையிலே உலகம் என் காலடியில் உருண்டு கிடக்குமையா. உன் குரலை என் அருகில் வந்து அலையலையா ஒலிக்கையில உன் நினப்பு அடிமனசில் நாளும் இருக்குதையா. தோள் மேல தூக்கி வச்சு உலகத்தை காட்டினாரு, தூக்கத்திலும் எழுப்பி விட்டு சோறு அள்ளி ஊட்டுவாரு. அப்பா கூட மீனு போல அழுதாலும் தெரியாது, அவரோடு வேதனையே யார் மனசும் அறியாது. வேறாகி தாங்கி நின்னு என்ன வேறாக நிமிர வச்ச என்ன பெத்த தகப்ப சாமியே, என்ன காத்து நிற்கும் கருப்பு சாமியே. யார் மனசும் இங்கு நோகும்படி ஒத்த வார்த்தை சொன்னதில்லை, ஒரு உலகம் பழிக்கும்படி ஒருபோதும் நின்னதில்லை. நாளும் கிழமையிலும் நல்ல துணியே போட்டதில்லை, நாக்கு ருசி ஆசையில வேற எதுவும் கேட்டதில்லை. ஆயிரமா பூ பூக்கும் அப்பாவும் சிரிப்பினிலே ஆசையா பார்த்திருப்பேன் எஞ்சாணி மடியினிலே. நெஞ்சு குழி துடிக்குதையா அப்பா உன் முகம் பார்க்க கண்ணாடிய பார்க்கும்போது உன் சாயல் நான் தானே, என்னோட உலகம் தானே நீ, உசுருல கலந்த சாமி நீ, என்னோட உலகம் தானே நீ, உசுருல கலந்த சாமி நீ. என்ன பெத்த தகப்ப சாமியே, என்ன காத்து நிற்கும் கருப்பு சாமியே, ஐயனாரு அழகு சாமியே, உன் வேர்வையில பூக்கும் பூமியே, நித்திரையும் அறியாம நேரங்காலம் தெரியாம மாடாதான் நீ உழைச்ச அப்பா நீ எனக்கென கரைஞ்சிட்டியே கஞ்சியில உப்பா. பள்ளிக்கூடம் போனதில்ல, பாடங்களை படிச்சதில்ல, சீம வர படிக்க வச்ச அப்பா நான் ஆளாகி வந்திருக்கேன் எங்க போன அப்பா, நான் ஆளாகி வந்திருக்கேன் எங்க போன அப்பா.